குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர்.
தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
தலைவர் படம் எப்போ போல மாஸ் தல.
படம் வேற லெவல் ஜி, செம்மையா இருக்குது. டாடா சம்பவம் சம்பவம் சம்பவம்.
பியூர் மாஸ். நல்லா இருந்துச்சா படம்? செம்மையா.
செம்ம செம்ம மாஸ்னே மாஸ்.
வேற லெவல் தலைவா. செம்ம செம்ம வேற லெவல் தல.
சூப்பர், நல்லா இருக்கு. rajini பழைய ஸ்டைல், பழைய நைன்டி ஸ்டைலில் வந்திருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ஜி.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. தரமான சம்பவம் ஜி.
செம்மையா இருக்கு. செம்ம.
சூப்பரா இருக்கு. நல்லா இருந்துச்சுண்ணா. Super super.
மாசுங்க.
பேட்டை வேற லெவல்.
செம்ம.
ரைட். தலைவரை மாசா காமிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. நல்லா பண்ணியிருக்கு.
rajinikanth marana mass.
மாசு. superstar னா இதான்.
சூப்பர்ண்ணா. நல்லா இருக்கு ஜி. மாஸ் மாஸ்.
marana mass. படம் சூப்பரா இருந்தது.
சூப்பர் சூப்பர். நல்லா படம் செம்ம நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
பக்கானா செம்மனா. செம்மையா இருக்கு. செம்ம மாஸ் மாஸ்.
சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நைஸ்ண்ணா நைஸ்ண்ணா. சூப்பர்.
marana mass.
நல்லா இருக்கு.
மாசு மரணம்.
சூப்பர்.
அதான் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்களே, நான் செம்மையா இருக்கணும்.
மரணம் மாஸ் மரணம்.
நீட்டுங்க படம். நல்லா இருக்கு. Super mass Rajini.
படம் வேற லெவலில் இருக்கு. சூப்பராக இருக்கு சி.
ரொம்ப சூப்பர் படம். சூப்பர், ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு
படம். Super bro. நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கு. Typical Rajini movie.
நல்லா இருந்ததுண்ணா.
சூப்பராக இருக்குங்க. நல்ல படம். Super super
super super super
super super
super.
செம சார். இருபது வருஷத்துக்கு அப்புறம் பாஷா.
மூணாவது வாட்டி பார்க்குறேன் ப்ரோ.
நல்லா இருக்கு. நல்லா
நல்லா இருந்துச்சு படம். செம்மையா இருந்துச்சு.
நைஸ்.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தரமான rajini படம்.
செம்மையா இருந்துச்சுண்ணா.
நல்ல தரமான சம்பவம்.
சூப்பர்.
தரமான சம்பவம். மரணமா.
பேட்ட பராக். சூப்பர்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பர். நல்லா இருக்கு. சான்ஸே இல்லை ஜி.
நல்லா இருக்கு.
அவசரம் மூவி ப்ரோ. சூப்பர்.
செம்ம மாஸ் படம்.
செம்மங்க படம்.
மாஸ்.
படம் சூப்பர் படம். Super super.
Petta பராக். நல்லா இருக்கு.
சூப்பர். பேட்ட பராக்.
படம் கேவலமா இருந்துச்சு. நல்லா இருக்கு. படம் சூப்பரா இருந்துச்சு. செம்ம ப்ரோ. படம் சூப்பர். படம் நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கு.
சூப்பர்.
நல்லா இருந்தது.
சூப்பர் டக்கரா இருந்தது.
என்ன சொல்லுங்க படத்துல?
ஸ்பெஷல் எலிமெண்ட்னா நம்ம ஹீரோ இவர் தலைவர் தான். அவர் மாஸாக பண்ணியிருக்காரு. வேற லெவல் எல்லாமே.
பழையபடி திருப்பி தலைவர் ப புத்துணர்ச்சியோடு வந்திருக்காரு. படம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எங்களோட எதிர்பார்ப்பை நல்லா ஃபினிஷ் பண்ணிருக்கு.
படம் தார் மாதிரி. எங்கள் பழைய தலைவரை இப்போ தான் நாங்கள் திருப்பி பார்க்கறோம்.
கேரக்டருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே பக்காவாக இருக்கு. படம் பக்கா.
Class plus mass.
Simran madam and Trisha
வேற லெவல் கெமிஸ்ட்ரி. சிம்ரன் கூட
நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பர்.
பேட்டை மகிழ்ச்சி. சூப்பராக இருக்கு ப்ரோ.
Super super.
நல்லா இருக்கு சார்.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. தலைவர் சூப்பராக கலெக்ட்.
சூப்பர்.
சூப்பர்.
நல்லா இல்லை.
Good movie.
நல்லா இருக்கணும்.
தலைவர் சூப்பர்.
பிரிஞ்சு மேய்ஞ்சிருக்காரு. தரமான சம்பவம், செம்மையா இருக்கு. செதுக்கி இருக்காரு மொத்தத்தை.
சூப்பர் சூப்பர். பழைய rajini படம் பார்த்த மாதிரி இருக்கு. marana mass.
எக்ஸலண்ட்.
சரியா பண்ணி.
சூப்பர். பழைய rajini பார்த்த அதே ஃபீலிங். Thanks to Karthik.
படம் சூப்பர்.
வேற லெவல் தலை. பேட்டை தார்மார் தலை சூப்பர்.
anirudh மியூசிக் சொல்லிட்டு எந்த பாட்டு டான்ஸ் ஆடுறீங்க?
மாசு மரணம்.
சூப்பரா இருக்கு.
சூப்பருங்க.
சூப்பராக இருக்கு. rajini சார் ரொம்ப ரசி ரசி பண்ணியிருக்காரு.
சூப்பரா இருந்தது படம்.
anirudh மியூசிக் பிடிச்சதா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருந்து.
செம்ம மாசுங்க
ப்ரோ. செம்மையாக இருக்கு ப்ரோ படம். சீரியஸாக வரல. rajini வந்து பக்காவாக பண்ணுறாரு. Vijay Sethupathi ultra level mass. அவர் அவர் தனியாக ஃப்ரேமில் பார்க்கும்போது ஒரு கெத்து. பழைய rajini வேற லெவலாக பண்ணுறாரு. rajini ஃபைட் தான் பேட்டை படம்.
காலாக்கு அப்புறமா இந்த மாதிரி படம் இந்த மாதிரி லைக் பண்றீங்களா? காலா மாதிரி படம்
இல்லை, கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ப்ரோ படம். நான் karthik subbaraj வந்து செதுக்கி இருக்காரு படத்தை. சொல்ல போனால் சிம்பிளாக சொல்ல போனால் காலா அதெல்லாம் காலா அதை கம்பேர் பண்ணுவோம், கம்பேரிசன் சொல்லிட்டு ஒன்று இருக்கும்ல. ஸோ இதை பார்க்கும்போது பேட்டை வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு யார் பிடிச்சது இந்த படத்துலயே?
rajinikanth.
rajinikanth
தலைவர் வயசே ஆகலை.
தலைவர் வேற என்ன வேணும்? Totally rajini fight.
நடிச்சிருக்காரு. I like it. சூப்பராக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வயசே தெரியல, சூப்பராக நடிச்சிருக்காரு. செம்மையாக இருக்கு.
அதே மாதிரி சிம்ரன் மேடமும் அப்படி நடிச்சிருக்காங்க.
ஆ, சிம்ரனும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
பேட்டை படத்தை பற்றி மக்கள் எல்லாம் ரெடிமே கேட்டாச்சு. வந்து படம் பார்த்த எல்லாருக்குமே, அதாவது இந்த பொங்கலுக்கு வந்து ரெண்டு படமே வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டு. அது வந்து தலைவரை திருப்பி பார்த்ததுல வந்து எல்லாருமே சந்தோஷம் சொல்கிறாங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து எல்லா படத்தையுமே தியேட்டரில் போய் பாருங்கள். அண்ட் இதே மாதிரி அடுத்த வீடியோ நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரை உங்களிடம் விடைபெறுது நான் உங்கள் விமல். டாடா பாபா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் kalakkal cinema டாட் காமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.